பஞ்சலிங்கங்களை வைத்து பூஜை செய்கின்றார். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய 5 லிங்கங்களை வைத்து பூஜை செய்து ஒவ்வொரு மலராக எடுத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி மலர் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்ற போது தேவர்கள் வந்து சுவாமின்னு கூப்பிட்டாங்க. அப்படி கூப்பிட்ட உடனே ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் கையில் எடுத்த மலரோடே முருகப்பெருமான் திரும்பி காட்சி கொடுத்தார். அதனால்தான் திருச்செந்தூரினுடைய மூலவர் கையிலே ஒரு மலர் இருக்கும். அவருக்கு பூஜாமூர்த்தி அப்படின்னு பேர். பூ என்று சொன்னால் பூர்த்தி செய்தல், ஜா என்று சொன்னால் உண்டாக்குதல்னு அர்த்தம். மல மாய கண்மங்களை பூர்த்தி செய்து சிவஞான அனுபவத்தை உண்டாக்கி தருகின்ற தெய்வமாக பூஜாமூர்த்தியாக கேட்டதை கேட்ட உடனேயே இல்ல அப்படின்னு சொல்லாம உடனேயே தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் நம்முடைய செந்தில் ஆண்டவர்.